வெயிலை வெறுக்காதீர்கள். வெயில் என்பது இயற்கையின் பெரும் அருட்கொடையாகும். வெயிலின் உஷ்ண சக்தியை கொண்டே உலகம் இயங்குகின்றது. பனிக்காலம், மழைக்காலம், குளிர்காலம் இவைகளை விட வெயில் காலமே மிகவும் சிறந்ததாகும். வெயில் நம் மீது படும்போதுதான் அதன் சக்தியை கிரகித்து நமது எலும்புகள் பலம் பெறுகின்றது. மூட்டு வலி உள்ளவர்களுக்கு வெயில் அருமருந்தாகும். தொற்று நோய் பரவல் கடும் வெயிலின் மூலமாகவே கட்டுப்படுத்தப்படுகின்றது. பல காய்கள் வெயிலினாலேயே பழமாகின்றது. நமது உடலின் இரத்த ஓட்டம் வெயில் காலத்திலேயே அதிக அளவு உடலை சுற்றி வருகின்றது. வெயிலின் சக்தியை கிரகித்தே மரங்கள் வளர்கின்றன. மழைக்காலங்களில் குறைவான வளர்ச்சியையே மரங்கள் பெறுகின்றன. நீர் எந்த அளவுக்கு விவசாயத்திற்கு முக்கியமோ அதே அளவு வெயிலின் உஷ்ண சக்தியும் அவசியமானதாகும். வியர்வை எனும் அற்புதமான உடல் கழிவுகளை வெளியேற்றும் நிகழ்வு வெயில் காலத்திலேயே அதிகம் நிகழ்ந்து நமது ஆரோக்கியத்தை உயர்த்துகின்றது. இந்த வியர்வையின் மூலமாக சிறுநீரகங்களின் வேலை பளுவும் குறைந்து சிறுநீரகங்கள் பலம் பெறுவதும் வெயிலினால் தான் நடைபெறுகின்றது. இதை அனுபவிக்காமல் ஏசி ரூம்களில் முடங்கி கிடக்கலாமா? வெயிலை அனுபவியுங்கள். அத்துடன் உங்களது ஆரோக்கியத்தையும் அதிகரித்துக் கொள்ளுங்கள்.